இந்துமதி அவர்களின் நெருப்பு மலர் பகுதி நான்கு. விஷ்ணு பிரசாதின் குரல் கேட்டு வயிற்றில் அலையாய் சுருண்டு எழும்பிய பயம் அடங்க ஒரு வினாடி பிடித்தது கிருத்திகாவிற்கு. டெலிஃபோன் தொடர்பை துண்டித்து ரிசீவரை வைத்த பின்பும் காது அருகில் அந்த கட்டை குரல் துரத்தி கொண்டு வந்து கேட்பது போலவே இருந்தது. உடம்பு மெலிதாக ஒரு தரம் நடுங்கி அடங்க, எதற்காக நாம் இப்பொழுது இப்படி பயப்படுகிறோம் என்கின்ற எண்ணம் தோன்றவே தன்னை சுதாரித்து கொண்டாள். விஷ்ணு பிரசாத் நல்லவன் இல்லை. கண்ணாடிக்குள் இருந்து வெளிப்பட்ட பார்வையில் கபடம் இருந்தது. எதையும் செய்ய தயங்காதவன் என்பது முகத்தில் எழுதி ஒட்டி இருந்தது. பேசும் பொழுது ரொட்டி துண்டிற்கு அலைகின்ற நாயின் ஞாபகம்தான் வந்தது. ஒரு வகையில் இவனும் ஒரு நாய்தான் என்று முடிவு செய்தாள். உடம்பிற்காக அலைகின்ற நாய், தராதரமற்று கெஞ்சுகின்ற நாய். அம்மாவோடு இருந்தவன் எப்படி என்னையும், சி, என்ன மனிதர்கள் இவர்கள். கீழுதட்டை இறுக கடித்து கொண்டு படியேறி தன் அறைக்குள் காலை எடுத்து வைத்த பின் திரும்ப டெலிஃபோன் மணி அடிக்கின்ற சத்தம். கிருத்திகா, திரும்பவும் உனக்குத்தான் டெலிஃபோன். மீண்டும் அவனாக இருக்குமோ? பேசாமல் ரிசீவரை போட்டுவிட்டு வந்த கோபத்தில் கூப்பிடுகின்றானோ? அவனாகவே இருந்தாலும் இந்த முறை பயந்து டெலிஃபோன் தொடர்பை துண்டிக்கப் போவதில்லை. தைரியமாக பேசப் போகிறாள். அவன் சொல்வதை பொறுமையாக கேட்டுக்கொள்ளப் போகிறாள். எதற்காக பயப்பட வேண்டும்? இப்பொழுது நான் தனி மனுஷி இல்லையே. துணைக்கும் உதவிக்கும் அர்ஜுனும் பாஸ்கரப்பாவும் இருக்கின்றவரை என்ன பயம்? நிதானமாக கீழே இறங்கி வந்து அமைதியாக ரிசீவரை எடுத்து ஹலோ சொன்னதும் மறுபக்கத்தில் குரல் வெறி நாயாக அடிப்பட்ட பாம்பாக சீறியது. ரொம்ப புத்திசாலித்தனமாக வீட்டை விட்டு தப்பித்து போய்விட்டதாக நினைத்து விடாதே. உன் நல்ல காலம் நாயை பிடித்து பின்பக்கம் கட்டி போட்டிருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுதுமே நல்ல காலமாக இருக்காது. இந்த விஷ்ணு பிரசாத் தோல்வியை அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்பவன் இல்லை, தெரிந்து கொள். அப்படி தோல்வியை ஏற்றுக்கொள்பவனாக இருந்திருந்தால் இந்த டில்லியில் பெரும் பணக்காரர்களில் ஒருவனாக நான் வந்திருக்க முடியாது. எரிச்சலை அடக்க முடியாதவளாக கேட்டாள் அவள். அப்படியா? இப்போது எதற்காக திரும்பவும் கூப்பிட்டீர்கள்? மரியாதையாக நாளை சாயங்காலம் இங்கே வந்து சேர வேண்டும் என்று சொல்வதற்குத்தான். வர இயலாது, முடியாது என்றால் வரவழைக்கின்ற வழி எனக்கு தெரியும். என்னுடைய ஆட்கள் உன்னை ஒரே கட்டாக கட்டி தூக்கி கொண்டு வந்து விடுவார்கள். இங்கே சட்டமும் போலீஸ் ஸ்டேஷனும் தூங்குவதற்காக இருப்பதாக நினைப்போ உங்களுக்கு? என்னது? பெரிதாகச் சிரித்தான் அவன். சட்டம், போலீஸ், இன்னமும் குழந்தையாக பேசுகிறாயே. பணம் செய்யக்கூடிய வித்தைகள் புரியாமல் இருக்கின்றாயே. சட்டென்று தன் சிரிப்பை நிறுத்தி கொண்டு கடுமையான குரலில் கேட்டான். இப்பொழுது என்ன சொல்லுகிறாய்? நாளை சாயந்தரம் நீயாக வரப்போகிறாயா? இல்லை வரவழைக்கட்டுமா? மிரட்டாதே. உன் மிரட்டலுக்கு பணிய நான் புவனேஸ்வரி இல்லை.
புவனேஸ்வரிக்கு மிரட்டல் எதற்கு? ரூபாயை கற்றையாக விசிறி எறிந்தால் அதுவே போதுமே. உடம்பில் நெருப்பு பற்றி கொண்ட உணர்வோடு ஷட்டப் என்று கத்தினாள் கிருத்திகா. உன்னால் முடிந்ததை செய்து கொள். சட்டென்று ரிசீவரை வைத்துவிட்டு உடம்பும் மனமும் படபடக்க நின்ற பொழுது ஹாலில் இருந்த அத்தனை பேரின் கவனமும் தன் மீது இருப்பதை புரிந்து கொண்டாள். தன்னையும் மீறி உரக்க கத்தியதில் அவர்கள் கவனம் தன் பக்கம் திரும்பி இருக்கிறது. கிருத்திகா, what is wrong? இப்போது டெலிஃபோனில் உன்னை கூப்பிட்டது யார்? ஹாஸ்டல் வார்டன் அருகில் வந்து அவள் தோள் மீது கை போட்டு பரிவோடு கேட்டதும் அவளிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடலாமா என்று நினைத்தாள் கிருத்திகா. ஒரே ஒரு வினாடிதான் அந்த நினைப்பு தலை தூக்கியது. பின் சட்டென்று மாற்றிக்கொண்டாள். எதுவானாலும் அர்ஜுனிடம்தான் சொல்ல வேண்டும். திடீரென்று உடனே அவனை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. அவன் பக்கத்தில் இருந்தால் பயம் தெரியாது, மனதில் கஷ்டமும் தோன்றாது, இமாலய பலமும் நம்பிக்கையும் வந்துவிடும். இப்போதே அர்ஜுனனை பார்க்க போக வேண்டும், உடனே, இந்த நிமிடமே. எல்லாம் அப்புறம் சொல்றேனே வார்டன். உடனே நான் அர்ஜுனன் வீட்டிற்கு போக வேண்டும், அனுமதிப்பீர்களா மேடம்? அர்ஜுன் வீட்டிற்கா? இந்த நேரத்திலா? ஆம் மேடம், ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். இப்பொழுது நீங்கள் அனுப்பாது போனால் அதற்காக வருத்தப்பட வேண்டி நேரிட்டாலும் நேரிடும். வார்டன் நெற்றியை சுருக்கிக் கொண்டு யோசித்தாள். முகத்தில் லேசாய் ஒரு கடுப்பு தோன்றியது. இப்பொழுது நீ டெலிஃபோனில் பேசியதற்கும் அதற்கும் சம்மந்தம் இருக்கிறதா? ஆம் மேடம். அப்படியானால் ஒன்று செய், ஃபோன் பண்ணி அர்ஜுனனை வர சொல்லி அவரின் துணையோடு போ. இந்த நேரத்தில் உன்னை தனியாக பஸ்ஸிலோ டாக்ஸியிலோ த்ரீ வீலரிலோ அனுப்ப முடியாது. Thank you madam. Kiruthika வார்டனிடமிருந்தே காசு வாங்கி அர்ஜுனுக்கு டெலிஃபோன் பண்ண ராம்சிங் தான் எடுத்தான். ராம்சிங், நான் கிருத்திகா பேசுகிறேன். சாப் இல்லை. யாரை கேட்கிறீர்கள் மேம் சாப்? படா சாப்பா சோட்டா சாப்பா? சோட்டா சாப் தான். இல்லை மேம் சாப், இன்னும் மீட்டிங் முடிந்து வரவில்லை. நான் இப்பொழுது அவரிடம் அவசரமாகவும் அவசியமாகவும் பேசியே ஆக வேண்டும் ராம்சிங் ஜி. படா சாப்பிற்கு லைன் போட்டு கொடுக்கட்டுமா? அவர் தூங்க போய்விட்டாரா? ஆ ஜி. அப்படியானால் அவரை எழுப்ப வேண்டாம். நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டுமே ராம்சிங். காத்து கொண்டிருக்கிறேன் மேம் சாப். நான் இப்பொழுது அங்கே வருகிறேன். எத்தனை நேரமானாலும் காத்திருந்து கோட்டா சோட்டா சாப் கிட்டே பேசிவிட்டுத்தான் நான் திரும்ப வேண்டும். அதனால் எனக்கு கொஞ்சம் வண்டி அனுப்புகிறீர்களா? ஒரே ஒரு நிமிஷம் இருங்கள். கிஷன் வீட்டிற்கு போய்விட்டானா இருக்கிறானா என்று பார்க்கின்றேன். ராம்சிங் ரிசீவரை வைத்துவிட்டு பார்த்து கொண்டு வருகிறவரை கிருத்திகாவின் நினைவு அர்ஜுனனிடம் இருந்தது. இன்னும் மீட்டிங் முடிந்து வரவில்லை என்றால் இத்தனை நேரமாக மீட்டிங் தொடரும்? அப்படி என்ன அவசர மீட்டிங்? இராணுவத்தில் கூட இப்படியெல்லாம் திடீர் கூட்டம் கூட்டுவார்களோ? திடீரென்று ஏன் கூட்டப் போகிறார்கள்? ஏதாவது யுத்த நேரமாக இருந்தால்தான் அவசர ஆலோசனைகள் தேவைப்படும். இப்பொழுது ஒரு யுத்தமும் இல்லையே. ஒருவேளை மீண்டும் மேம்சாப்? ராம்சிங்கின் குரல் கலைந்தது.
எஸ் என்றாள். கிஷன் வீட்டிற்கு போயாகிவிட்டது மேம் சாப். நான் வேண்டுமானால் வண்டியை எடுத்துக்கொண்டு வரட்டுமா? அரே, உங்களுக்கு டிரைவிங் தெரியுமா? ஓ, அர்ஜுன் சாப் சொல்லி தந்திருக்கிறார். லைசன்ஸ் கூட வைத்திருக்கிறேன். அப்படியானால் நேராக ஹாஸ்டலுக்கு வாருங்கள். நான் வாசலில் நிற்காமல் உள்ளே ஹாலில் காத்து கொண்டிருப்பேன். நீங்கள் நேரே ஹாலுக்கே வந்து விடுங்கள். அச்சா மேம் சாப், இதோ ஐந்தே நிமிடத்தில் அங்கிருப்பேன். ரிசீவரை வைத்துவிட்டு வார்டனுக்கு நன்றி சொல்லி தன் அறைக்கு போய் நைட் கவுனையும் கைப்பையையும் எடுத்துக்கொண்டு கீழே வந்த பொழுது ஹால் அமைதியாக இருந்தது. ராம்சிங் வந்தால் உடனே விடச் சொல்லி காரின் நம்பரையும் அவனின் அடையாளங்களையும் வாசல் கூர்க்காவிற்கு தரப்பட்டன. அப்படியானால் நீ ராத்திரி வரமாட்டாய் இல்லையா கிருத்திகா? அப்படித்தான் நினைக்கிறேன் madam, with your kind permission. Okay then, good night. நான் படுக்கப் போகிறேன். நீ ஜாகிரதையாக அர்ஜுன் வீட்டு ஆளுடன் கிளம்பி போ. ஓ, நீங்கள் போங்கள் madam. Good night madam. Warden அவளது அறைக்கு போய் விளக்கை அணைத்து படுத்துக் கொண்டதும் ஹாஸ்டலில் ஒரு அசாதாரணமான அமைதி சூழ்ந்தது. சில அறைகளில் மட்டும் விளக்கேறிய மற்ற அறைகள் இருட்டில் ஆழ்ந்து கிடந்தன. பொறுமையற்று கிருத்திகா ஜன்னல் வழியே வாசலை பார்த்த பொழுது பளீரென்று காரின் முன்பக்க வெளிச்சின் வெளிச்சம் அடிக்க ராம்சிங் வண்டியை நிறுத்தி கீழே இறங்கி குட் ஈவினிங் என்று சொல்லியபடி அவளுக்காக பின்பக்க கதவை திறந்து விட்டு விட்டு அவள் ஏறிக்கொண்டதும் வண்டியை கிளப்பிடியபடியே கேட்டான். என்ன மேம் சாப், ஏதாவது தவறு நடந்து விட்டதா? இவ்வளவு அவசரமாக என்னை வரச் சொல்லி வீட்டிற்கு வருகிறீர்களே? அவன் குரலில் தொனித்த கவலையை கவனித்த கிருத்திகா எதிர்பார்ப்பற்ற அந்த அன்பை நினைத்து நெகிழ்ந்து போய் தவறு எதுவும் நடந்து விடக்கூடாது என்கின்ற ஜாகிரதை உணர்வினால்தான் உடனடியாக உங்களை வரச் சொன்னேன். கிளம்பி விட்டேன். அனாவசியமாக உங்கள் தூக்கத்தையும் கெடுத்து தொந்தரவுபடுத்தி விட்டேனோ என்று இப்பொழுது வருத்தப்படுகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்து காலையில் கூட வந்திருக்கலாம். ராத்திரிக்குள் ஒன்றும் குடிமுழுகப் போவதில்லை. ஓ என்று தழைந்து போன குரலில் குறுக்கிட்டான் ராம்சிங். ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் மேம் சாப்? உங்களுக்கும் அர்ஜுனுக்கும் எதையும் செய்ய காத்து கொண்டிருக்கின்ற இந்த கிழவனிடம் இப்படி பேசலாமா? உங்களை வந்து அழைத்து போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததே என்று நான் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றேன். அதற்கு நல்ல பதிலாக சொல்ல வாயெடுத்த கிருத்திகா ஏதோ உள்ளுணர்வால் தாக்கப்பட்டு பின்னால் திரும்பி பார்த்தாள். அவர்கள் ஃபியட்டிற்கு பின்னால் இன்னொரு கார் அம்பாசிடர் ஹாஸ்டலை விட்டு வெளியே வந்த பொழுது தெரு திருப்பத்தில் இந்த கார் நின்று கொண்டிருந்ததும் தங்கள் வண்டி கடந்து போனவுடன் அந்த கார் கிளப்பப்பட்டதையும் பார்த்தது நினைவிற்கு வர அவர்கள் தன்னை பின்தொடர்வது அவளுக்கு புரிய, ராம்சிங் சற்று வேகமாக போங்கள், பின் வண்டி நம்மை ஃபாலோ பண்ணுகிறது, அவர்களுக்கு ஓவர்டேக் பண்ண இடம் கொடுக்காமல் சீக்கிரம் வீட்டிற்கு போய்விடுங்கள் ப்ளீஸ்.
அவள் குரலில் தொலைத்த பயமும் பதற்றமும் புரிய ராம்சிங் வண்டியின் வேகத்தை அதிகப்படுத்தி எண்பதை தொட பின் வண்டியும் தன் வேகத்தை அதிகப்படுத்துவதை காரின் நிலை கண்ணாடியில் கவனித்து கிருத்தியாவின் பயமும் பதற்றமும் அர்த்தமற்றதில்லை என்று நினைத்த ராம்சிங் இன்னமும் ஆக்சிலேட்டரை வேகமாக அழுத்த ஆரம்பித்தான். கிருத்திகாவும் ராம்சிங்கும் வீட்டிற்குள் நுழைந்து கூர்கா கேட்டை சாத்திய பின்பு அந்த அம்பாசிடர் அவர்களை கடந்து போவது தெரிந்தது. நிச்சயமாக அது அவர்களை துரத்தி கொண்டுதான் வந்திருக்கிறது என்பதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்ட ராம்சிங் அந்த துரத்தல் தனக்கு இல்லை, கிருத்தியாவுக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டு சத்தம் போடாமல் வண்டியை போர்டுகோவில் நிறுத்தி என்ஜினை அணைத்துவிட்டு நிம்மதியாக ஒரு தரம் பெருமூச்சு விட்டான். மனதின் படபடப்பு சற்று குறைந்தவுடன் பயந்து போய் பின் சீட்டில் உறைந்திருந்த கிருத்திகாவை பார்த்தான். அவளுக்கு இன்னமும் பிரமிப்பாகத்தானே இருந்தது. விஷ்ணு பிரசாத் இவ்வளவு சீக்கிரமாக செயல்படுவான் என்று அவள் நினைக்கவே இல்லை. டெலிஃபோன் பண்ணி அரை மணி நேரம் ஆகவில்லை, அதற்குள் வண்டி நிறைய ஆட்களை போட்டு ஹாஸ்டல் வாசலுக்கு அனுப்பி இருக்கிறானே. ஒருவேளை அசட்டு தைரியத்தில் வழக்கம் போல் தான் தனியாக கிளம்பியிருந்தால் என்னவாகி இருக்கும்? தான் நினைத்ததை விடவும் விஷ்ணு பிரசாத் பொல்லாதவன், பயங்கரமானவன். சட்டமோ போலீஸோ இவனை ஒன்றும் பண்ண முடியாது போல் இருக்கிறது. ஏதாவது பெரிய இடத்தில் இவனுக்கு தயவு நிரம்பு கிடைத்திருக்க வேண்டும். அதனால்தான் சாரி சட்டம் காவல் நிலையம் என்றதும் அப்படி பயங்கரமாக சிரித்திருக்கின்றான். டாக்ஸியிலோ மற்ற வாகனங்களிலோ வந்திருக்கின்ற பட்சத்தில் தப்பித்திருக்க முடியாது. ராம்சிங் திறமையாக வண்டி ஓட்டியதால் தப்பி பிழைத்திருக்கிறோம். இனி ஜாகிரதையாக இருக்க வேண்டும். தனியாக வெளியில் எங்கும் ஏன் வெளியிலேயே போகக்கூடாது. என்ன மேம் சாப் அப்படி உட்கார்ந்துட்டீங்க, இறங்குங்க. அவன் பதில் பேசாமல் கீழே இறங்கியதும் கார் கதவை பூட்டிவிட்டு உள்ளே வந்தான். யார் நம்மை பின்தொடர்ந்தது தெரியுமா மேம் சாப் என்று கேட்டான். ம் தெரியாது. சடாரென்று வந்த பதிலில் அவள் பொய் சொல்வது புரிந்த போக அதற்கு மேல் கேள்வி கேட்டு அவளை சங்கடப்படுத்த விரும்பாத ராம்சிங், ஏதாவது சாப்பிடுகிறீர்களா என்று மட்டும் கேட்டான். சில் என்று ஒரு டம்ளர் ஐஸ் வாட்டர் மட்டும் போரும். குளிர்சாதன பெட்டியிலிருந்து தண்ணீர் எடுப்பதற்காக அவன் சாப்பாட்டு அறைக்கு போன பொழுது கிருத்திகாவும் எழுந்தவுடன் போனாள். என்ன மேம் சாப் இப்படி பயப்படுகிறீர்கள்? இந்த வீட்டுக்குள் யாரும் நுழைய முடியாது, கவலைப்படாதீர்கள். தண்ணீரை கண்ணாடி டம்ளரில் ஊற்றி அவளிடம் தந்த ராம்சிங், அர்ஜுன் சாப் வருகிறவரை நான் உங்களுக்கு துணையாக உட்கார்ந்திருக்கிறேன், நீங்கள் பயப்படாதீர்கள் என்றான். அவன் சொல்லி முடிப்பதற்குள் வாசலில் கார் நிறுத்தப்படுகின்ற சத்தம் கேட்டு அழைப்பு மணியும் அழுத்தப்பட, கதவை திறக்காதீர்கள் ராம்சிங், யார் என்று கேட்டுக்கொண்டு பார்த்துவிட்டு அப்புறம் திறங்கள், நீங்கள் ரொம்பவும் பயந்து போயிருக்கிறீர்கள் என்று சிரித்து கொண்டே போய் ராம்சிங் கதவை திறக்க களைத்து போனவனாக அர்ஜுனன் உள்ளே வந்தான். அத்தனை களைப்பிலும் கிருத்திகாவை பார்த்ததும் முகம் சட்டென்று மலர்ந்தது. உதட்டில் பெரிதாக சிரிப்பு எட்டி பார்த்தது. நீ இங்கேயா இருக்கிறாய் கிருத்திகா? காலையிலிருந்தே உன்னை பார்க்கவில்லையே, இப்போது நேரமாகிவிட்டதே, ஃபோனில் கூட பேச முடியாது போல் இருக்கிறதே என்று சங்கடப்பட்டு கொண்டு இருந்ததால் நீயே இங்கே வந்து காத்திருக்கிறாயே, எப்பொழுது வந்தாய் கிருத்திகா? அவனை பார்த்த நிம்மதியும் சந்தோஷமும் பயத்தையும் படபடப்பையும் குறைக்க இனி கவலை இல்லை என்கிறது போல லேசாக புன்சிரிப்பாய் சிரிக்க முயற்சி பண்ணி இப்போதுதான் வந்தேன் என்று பதில் சொன்னாள். இப்பொழுதா? இந்த ராத்திரியிலா? மீண்டும் சந்தேகமாக கேட்டான் அர்ஜுன். ஆமாம், வந்து பத்து நிமிடங்கள் கூட ஆகியிருக்காது. தனியாக வந்தாய்? இல்லை, டெலிஃபோன் பண்ணி ராம்சிங்கை வரவழைத்து அவர் கூட வந்தேன். சட்டென்று எதுவோ இடர அவள் முகத்தை கூர்மையாக பார்த்தான் அர்ஜுன். அவன் யூனிஃபார்மை கழட்டி ஹேங்கரில் மாட்டி தொங்கவிட்டு கோடு போட்ட டெரிகாட் பைஜாமா ஜிப்பாவிற்கு மாறுகின்ற வரை பொறுமையாக இருந்த கிருத்திகா அவன் வந்து தன்னை நெருங்கி கட்டலில் உட்கார்ந்து கையை பற்றி லேசாக முத்தமிட்டு சொல்லு என்றதும் உடைந்துதான் போனாள். கரகரவென்று கண்ணீர் கோடிட அவளை அணைத்து மார்பில் முகத்தை பதித்து கொண்டு கேவ பதறி போய்விட்டான் அர்ஜுன். என்ன ஆயிற்று கீர்த்தி, ஏன் இப்படி அழுகிறாய்? என்ன நடந்தது சொல்லுமா என்று அவளுடைய முகத்தை நிமிர்த்தி கண்களை துடைத்து தலையை வருடி இதமாக கேட்டதும் அந்த அன்பில் நனைந்து இன்னமும் அதிக அழுகை வர அர்ஜுன் அர்ஜுன் என்று வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள் கிருத்திகா. ஓ நோ என்று தாங்க முடியாதவனாக அவனை தன்னோடு அணைத்து மிக வேகமாக முன்னுச்சியில் முகத்தில் முத்தமிட்டான். நீ இப்படி அழுவது என்னை சங்கடப்படுத்துகிறது தெரியுமா கீர்த்தி? மனதுக்குள் சொல்ல முடியாத வேதனை ஏற்படுகின்றது. குழந்தை மாதிரி இருக்கிற உனக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. வருகிற கஷ்டமெல்லாம் என்னிடம் வரட்டும், சந்தோஷத்தை மட்டும் அவளுக்கு அனுப்பு என்றுதான் நான் தினமும் உள்ளுக்குள் வேண்டிக் கொள்வேன். அப்படி இருக்கிற என்னிடம் விஷயத்தை சொல்லாமல் அழுதால் என்னால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் கீர்த்தி? மிக உருக்கமாக வார்த்தைகள் வர சட்டென்று நிமிர்ந்து கண்களை துடைத்து கொண்ட கிருத்திகா, I am sorry Arjun என்று பொன் சிரிப்பாக சிரிக்க முயற்சி பண்ணி தோற்று போனவளாக மெதுவாக அன்று மாலை விஷ்ணு பிரசாத் வீட்டுக்கு போனதிலிருந்து சற்று முன் அம்பாசிடர் கார் துரத்தி கொண்டு வந்தது வரை சொல்லி முடித்தாள். அவள் டெலிஃபோனில் மிரட்டிய போது அதை தான் இவ்வளவு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மேலே பேச முடியாமல் உதட்டை கடித்து அழுகை அடக்க முடிய அவன் இன்னமும் அவளை நெருங்கி கை போட்டு தன்னோடு சேர்த்து கொண்டு சொன்னான். கீர்த்தி, முதல் முதலாக ரயிலில் நீ அறிமுகமானதும் உங்க அம்மாவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறது என்று சொன்னேனே, ஞாபகம் இருக்கின்றதா? இந்த விஷ்ணு பிரசாத்துடன் சேர்த்து தான் பார்த்திருக்கின்றேன். விஷ்ணு பிரசாத் கண்ணாடி போட்டுக்கொண்டு உயரமாய் நல்ல நிறமாக இருக்கின்றானா? அப்படித்தான் இருக்கின்றான். நான் நினைக்கிற மனிதன்தான் இன்று நீ பார்த்த விஷ்ணு பிரசாத் என்றால் நீ ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் டியர்.
தனியாக மட்டுமல்ல, வெளியிலேயே போகாமல் இருப்பதுதான் நல்லது. அரசியல் வட்டத்தில் அதிக செல்வாக்கு உள்ளவன் அவன். பேருக்குத்தான் அவன் செய்வது பிசினஸ். ஆனால் அவனது நிஜ தொழில் ஸ்மக்லிங் தான். நிறைய அடியாட்கள் இருக்கிறார்கள், கொலை பண்ணக்கூட அஞ்சாதவர்கள். ஓ காட், இப்படிப்பட்ட உன்னுடன் அம்மா தொடர்பு வைத்துக் கொண்டிருப்பது you know. அந்த புகைப்படங்களை பார்த்த பொழுது நிஜமாகவே நான் எரிந்து போய்விட்டேன் அர்ஜுன். அம்மா மீது நான் வைத்திருந்த மதிப்பு, மரியாதை, அன்பு, ஆசை எல்லாமே தூள் தூளாக சிதறி போய்விட்டன. இப்படிப்பட்டவன் என்பதை தெரிந்து கொண்டிருந்தும் என்னையும் போய் பார்க்கச் சொல்லி வற்புறுத்தி ஒரு கடிதம் விடாமல் எழுதி, சி, அம்மாதானா அவள்? I hate her. அவளை நான் நெஞ்சார வெறுக்கின்றேன் அர்ஜுன். அம்மா என்று சொல்லிக்கொள்ள வெட்கமும் வேதனையும் படுகின்றேன். திரும்பி அவளை பார்க்க கூட நான் விரும்பவில்லை. அவள் அனுப்புகின்ற பணத்தில் படிக்க, சாப்பிட, உடை உடுக்க அத்தனையும் கேவலமாக வந்த பணம். விஷ்ணு பிரசாத் மாதிரி இருப்பவர்களால் கொடுக்கப்பட்ட பணம். I hate her, I hate her. உதடுகள் நடுங்கி சொல்லி முடித்து அவமானம், ஏமாற்றம், கோபம், வெறுப்பு அத்தனை உணர்ச்சிகளும் ஒன்றாக தாக்குவதை சமாளிக்க முடியாமல் மீண்டும் அவள் அழ ஆரம்பித்ததும் அர்ஜுன் இப்பொழுது அவளை அழவிட்டான். அழுது ஓயட்டும் என்று சிறிது நேரம் பேசாமல் இருந்தால் மனம் லேசாகும். நீ இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு நிதானத்தை தவற விடுவாய் என்று நான் நினைக்கவே இல்லை கிருத்திகா. அவசரப்பட்டு அம்மாவை பற்றி இப்படி ஒரு முடிவிற்கு வருவது தவறு என்று நினைக்கின்றேன். Maybe because I have a soft corner for women. But அம்மா நிலைமையில் இன்று நீ யோசிக்கணும். உன்னையே எவ்வளவு மிரட்டுகின்ற விஷ்ணு பிரசாத் உன் அம்மாவை எவ்வளவு மிரட்டி இருப்பான் என்பதை நினைத்து பார். இந்த வயதிலும் உன் அம்மா அழகாக இருக்கிறாள். பெண்களுக்கு அழகு சந்தோஷத்தை தருவதை விட ஆபத்தை தான் அதிகம் தருகின்றது. காவிய காலத்தில் இருந்தே அதிக அழகான பெண்கள்தான் அதிக கஷ்டமும் பட்டிருக்கின்றார்கள். பாவம் உன் அம்மா சீதை ராவணனிடம் மாட்டிக்கொண்ட மாதிரி இந்த விஷ்ணு பிரசாதிடம் மாட்டிக்கொண்டாளோ என்னவோ. சீதைக்கு ராமன் இருந்த அடைக்கலமாக உனக்கு நான் இருக்கின்றேன். ஓடி வந்து என்னிடம் சொல்லி அடைக்கலமாக ஒட்டி கொள்ளுகிறாய். உங்க அம்மாவுக்கு அப்பொழுது யார் இருந்தார்கள்? ஆண் துணையற்று வெறும் தூரத்து உறவினரான சமையற்கார பெண்மணியிடம்தான் வாழ நேர்ந்த பொழுது வாழ்வில் ஈடுபட்டு சம்பாதிக்க நேர்கிற ஒரு அழகான பெண்ணுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் எத்தனை வராது, எவ்வளவு சோதனைகள் ஏற்படாது. அத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் கூட இருந்து தாங்க தைரியம் சொல்ல அவருக்கு முன்னால் நின்று காப்பாற்ற எந்த ஆணின் துணை இருந்தது சொல்லு கீர்த்தி? இதையெல்லாம் நினைத்து பார்க்காமல் அம்மாவின் மீது மட்டும் தவறு சொல்லி அவள் முகத்தை பார்க்கவே பிடிக்கவில்லை என்று பகிஷ்கரிப்பது எப்படி சரியாகும்? அந்த நிலையிலும் விஷ்ணு பிரசாத்துக்கு பணிவதை தவிர வேறு எந்த வழி அவளுக்கு இருந்திருக்க முடியும்?
ஒரு வினாடி அவன் சொன்னதை கேட்டு அமைதியாக இருந்த கிருத்திகா பின் இல்லை அர்ஜுன் என்று தலையை ஆட்டினாள். நீங்கள் சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படிப்பட்ட அயோக்கியனுக்கும் பணிந்து போவதை விட அவள் தற்கொலை பண்ணி கொண்டிருக்கலாமே. ஆஹா என்று வருத்தமாகவும் கேலியாகவும் சிரித்தான் அர்ஜுன். ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருந்தால்தான் அவளது உணர்வுகள் உனக்கு புரியும் கிருத்திகா. உன்னை மாதிரி ஒரு அழகான சின்ன பெண்ணை நிராதரவாக விட்டுவிட்டு தற்கொலை பண்ணிக்கொள்ள முன்வராத அம்மாவின் பொறுப்பை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். வாய்க்கு சுலபமாக பேசிவிடலாம். கீர்த்தி பிரச்சனையை விட்டு விலகின்று எதையும் சொல்லியும் விடலாம். ஆனால் அதற்குள் நின்று பார்க்கிறவர்களுக்குத்தான் அதனுடைய தகிப்பும் அனலும் புரியும். அப்படியானால் அம்மா செய்ததில் எந்த தப்பும் இல்லை என்று சொல்லுகிறீர்களா? கிருத்திகா ஆத்திரமும் ஆக்ரோஷமாக கேட்க அப்போதும் அவன் நிதானமாகவே பதில் சொன்னான். நோ, நான் அப்படி சொல்ல வரவில்லை கிருத்திகா. இதற்காக அம்மாவை பார்க்கக்கூட பிடிக்கவில்லை என்று வெறுக்க வேண்டாம் என்று தான் சொல்லுகின்றேன். விஷ்ணு பிரசாத் யார், எப்படிப்பட்டவன் என்பது தெரிந்த பின்னும் நீ இப்படி பேசலாமா? சரி, இந்த விஷ்ணு பிரசாத் தான் ராவணன். அம்மா சீதையாக அவனிடம் மாட்டிக்கொண்டு விட்டாள். மீட்க எந்த ராமனும் அவளுக்கு இல்லை. ஆனால் விஷ்ணு பிரசாத் சொன்ன மீதி பேர்கள் பம்பாயில், கல்கத்தாவில். ரப்பிஷ் என்று குறுக்கிட்டு அவளை நிறுத்தினான் அர்ஜுன்.